சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்தே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகர். அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பிரத்யேகமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே பார்த்துட்டிங்கன்னா முருகப்பெருமான் அப்படின்னாலே ஒரு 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 விதமான முருக பக்தர்களுக்கு ஒரு எண்ணங்கள் இருக்கும். அந்த சுவாமிக்கு இப்படி பண்ணா நல்லா இருக்கும், இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணா நல்லா இருக்கும், அலங்காரம் பண்ணா நல்லா இருக்கும், இப்படிலாம் அதீதமாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால், அந்த கோயிலில் சஷ்டி கிருத்திகை எல்லா சுவாமியும் இருக்காங்க. சஷ்டி கிருத்திகை விசாகம், மாதம் மாதம் விசாகம், அந்த ரெண்டு சஷ்டிக்கும் அபிஷேகம், வளர்பிற சஷ்டிக்கு மட்டும் கிடையாது. அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு வர அத்தனை விஷயங்களுக்கும் அவர்கள் தான் பண்ணுவாங்க. அது ஆதி கிருத்திகராக இருந்தாலும் சரி, தை கிருத்தியாக இருந்தாலும் சரி, வைகாசி விசாகமாக இருந்தாலும் சரி. அந்த அம்மாட்ட சொல்லும்போது, சாமி நான் ஃபஸ்ட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன், முருகனுக்கு அபிஷேகம் பண்ணி தான் சாமி என் லைஃப் நல்லா இருந்தது அப்படின்னு அவர்கள் வந்து சொன்னதை நான் கேட்டிருக்கேன். அப்படி இருக்கிறத பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால், சரி, இந்த அபிஷேகங்களுடைய சிறப்புகள் பற்றி நம்ம பார்க்கும்பொழுது ஃபஸ்ட்டு வந்து முருகப்பெருமானுக்கு அபிஷேகம்னாலே சிறப்பு. குறிப்பாக பஞ்சாமிர்தம், பயணினாலே பஞ்சாமிர்தம் உங்களுக்கு தெரியும். இந்த அத்தனை அபிஷேகத்துலேயும் ஒரு மருத்துவ குணம் இருக்குது. நீங்கள் திருமஞ்சனம் எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் உடம்பு அந்த சரும ரோகமெல்லாம் போகிறதுக்கு திருமஞ்சனம் ரொம்ப விசேஷம். பஞ்சாமிர்தம் பார்த்துட்டிங்கன்னா நோய் நொடி இல்லாமல் இருந்துட்டு இருக்கும். பஞ்சாமிர்தம் அப்படியே நைவேத்தியம் பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் செல்வம் பெருகும். அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் பாலபிஷேகம், குடும்ப விருத்தி குல விருத்திகள் ஏற்படும். அதே மாதிரி சகல சௌபாகியங்கள் உண்டு. தயிரில் அபிஷேகம் நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப உன்னதம். தயிரில் அபிஷேகம் பண்ணோம்னா குழந்தை வரம் கிடைக்கிறதுக்கு நல்லா இருந்துருக்கும். அதே மாதிரி எலுமிச்சை அபிஷேகம் யம பயத்தை போக்கும். இளநீர் அபிஷேகம் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய சாந்தத்தை கொடுக்கும், குடும்பத்தோட நிம்மதியை கொடுக்குங்க. பலவர்க்க அபிஷேகம் நிறைய பிரபல்யத்தை கொடுக்கும். நீங்கள் நிறைய பேர் கஷ்டப்பட்டு இருப்பா, ஆனால் பிரபல்யம் ஆக முடியாமல் இருந்துட்டுருப்பா. அதில் பலவர்க்க அபிஷேகம். கரும்பு சாறு அபிஷேகம் உடல் ரோகத்தை போக்கும். அதே சமயத்தில் சந்தன அபிஷேகம் பெயர் புகழ் அந்தஸ்து கிடைக்கும். பன்னீர் அபிஷேகம் ரொம்ப விசேஷம். நம்ம வந்து கற்றோருக்கு சென்ற இடம்லாம் சிறப்புங்கிற மாதிரி நம்மளுடைய தொழிலில் நல்லா பெரிய வரத்துக்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். உண்மையாகவே அது எப்படி அந்த வாசனை மலர்கிறதோ அதே போன்று நம்மும் 10 பேருக்கு தெரிஞ்சு நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். விபூதி அபிஷேகம் சகல ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கும். இப்படி ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒவ்வொரு சிறந்த பலன்கள் அப்படிங்கிறது இருக்குது. நான் சொன்ன பலன்கள் ரொம்ப ஒன்று, லட்சோபலட்ச பலன்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய ஆகம சாஸ்திரங்கள்ல இருக்குது. இப்படி சுவாமியே அபிஷேகம்னு சொல்கிறோம், ஆனால் அந்த அபிஷேகத்தின் மூலமாக அலங்கார ரூபமாக பார்க்குறோம். பஞ்சாமிர்த அபிஷேக அலங்காரம்ங்கிறாங்க. அப்படி அபிஷேகம் பண்ணி அந்த கோலத்தில் ஒரு அலங்காரத்தை பார்க்கிறாரு. அதே மாதிரி அம்பாளுக்கு வந்து மஞ்சள் அபிஷேகம், வள்ளி தெய்வானை எப்பவுமே முருகப்பெருமானுக்கு சொன்னால் வள்ளி தெய்வானை நம்ம சொல்லியே ஆகணும். மஞ்சள் அபிஷேகம் பண்ணால் தீர்க்க சௌமாங்கல்யம் கிடைக்கும், பெண்களுக்கு ரொம்ப நல்லது. குங்கும அபிஷேகம், அம்பாளுக்கு வந்து குங்கும அபிஷேகம் பண்ணோம்னா இன்னும் குலவிருத்தியும் குடும்பத்தில் சந்தோஷங்களும் கூடி வரும். இப்படி பல்வேறு விஷயங்கள் ரகசியங்கள் அடங்கியிருக்கு. இப்படி முருகப்பெருமானுக்கு பார்த்து பார்த்து செய்யக்கூடிய அபிஷேகங்கள் நான் சொன்ன மாதிரி இந்த மலேசியாலாவா வந்து செய்து அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியாக இருப்பாங்க. சாமி அவங்க கேட்ட நீங்கள் ஏதாவது கோயிலில் அப்படின்னு சொன்னாலும் நான் பண்ணி கொடுக்குறேன், ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் மாதம் மாதம் இப்போ இந்த திருச்செந்தூர் யாத்திரை போகிறேன் இல்லையா, இந்த சுப்பிரமணிய யாத்திரை, அந்த யாத்திரைக்கு கூட அவர்கள் சாமி நீங்கள் அபிஷேகம் பண்ணுறதா இருந்தால் சொல்லுங்க, நான் வந்து ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்ல பாருங்கள். அந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய ஆலயத்தில் அபிஷேகம் செய்து பாருங்கள், ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கும். நான் ஜாதகம் பார்க்கும்பொழுது ஒருவேளை அவளுக்கு ரொம்ப அந்த கிரகத்துடைய வலு ஜாஸ்தியாக இருந்தால் உடனே அபிஷேகம் சொல்லுவேன். இந்த பிரசித்தி பெற்ற ஆலயத்தில் போய் கட்டி அபிஷேகம் பண்ணுங்க, சர்வாபிஷேகமாக பண்ணுங்கன்னு சொல்லுவேன். அந்த மாதிரி சர்வாபிஷேகம் சர்வ பாப நிவர்த்திங்கிறது தான் உண்மை. அந்த மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், இறைவனுடைய பூர்ணமான அனுகிரகத்தை பெறுவோம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதி சாம்ராட் மகேஷே. நன்றி, நமஸ்காரங்கள்.